அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி, நான் உங்கள் சரவணன். இன்றைக்கு அக்டோபர் பத்து, அக்டோபர் பத்தாம் நாளுக்கான சிறப்பு காணொலி தான் இந்த காணொலி. ஏன் இந்த நாளைக்காக சிறப்பு காணொலி வெளியிடுறேன் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்று, இன்றைக்கு உலக மனநல நாள், world mental health day. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு என்னுடைய பிறந்த நாளும் கூட. ஸோ ரெண்டாவது காரணம் அதுதான். யாராவது அநேகமாக எல்லாருமே வந்து என்னுடைய என் மேலே வந்து ரொம்ப அன்பு கொண்ட சப்ஸ்கிரைபர்ஸ். ஸோ எல்லாருமே இந்நேரம் வந்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக அந்த கமெண்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த காணொலியை முழுமையாக பார்த்துட்டு அதற்கு பிறகு எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிங்கன்னா அது உண்மையாக மெய்ப்பொருள் கொண்ட ஒரு வாழ்த்தாக அமையும். அதனால் அந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். காணொலிக்குள்ளே போகலாமா? திருக்குறளில் எனக்கு ரொம்ப பிடிச்ச குறள் நானூற்றி ஐம்பத்தி ஏழாவது குறள், மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும் அப்படிங்கிற அந்த குறள். மனநலத்தை பேணி காத்தால் அந்த பேணி காக்கின்ற இனமும் நல்லபடியாக செழித்து வாழும் வளரும் அப்படிங்கிறது தான் அந்த குறளினுடைய பொருள். அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட அதே நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு World Federation for Mental Health அப்படிங்கிற ஒரு அமைப்பு உலக மனநல நாள் என்கின்ற ஒரு நாளை கொண்டாட வேண்டும், அதை வலியுறுத்த வேண்டும். அந்த நாளை முன்னெடுப்பதன் வழியாக உலக அளவில் இருக்கக்கூடிய மக்களின் மனநலனை மேம்படுத்தலாம், அதன் வழியாக சமூகத்திற்குரிய கூட்டு மனநலை நலனை மேம்படுத்தலாம் இப்படின்னு பல விதங்களை வந்து அவங்க யோசிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பத்துல தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட இவ்வளவு ஆண்டுகளாக உலக மனநல நாள் அப்படிங்கிற ஒரு நாள் கொண்டாடப்பட்டுக்கிட்டு வருது. இந்த நாளில் பல முக்கியமான பிரச்சனைகளை மையமாக கொண்டு ஒரு கருப்பொருள், ஒரு தீமை அவங்க செட் பண்ணுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல இருந்து தொண்ணூற்றி மூணு இந்த ரெண்டு ஆண்டுகள்லையுமே பெரிய தீம்லாம் எதுவும் கிடையாது. தொண்ணூற்றி நான்குல இருந்து உலக அளவில் மனநல ஆலோசனை மற்றும் மனநல மருத்துவம், மனநலனை பேணி காக்கக்கூடிய அந்த சேவைகள் சார்ந்த விஷயங்களை உலக அளவில் கொண்டு போகணும் அப்படிங்கிறத தான் முதன்மையாக வச்சுருந்தாங்க. அதற்கு அடுத்து ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு தீம் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல டிக்னிட்டி இன் மென்டல் ஹெல்த், அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல சைக்கலாஜிக்கல் ஃபர்ஸ்ட் எய்ட், அதற்கு அடுத்த ஆண்டு mental health in work place இப்படின்னு சொல்லிட்டு பல தீம்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இப்படி வரிசையாக ஒவ்வொரு கருப்பொருளாக அமைந்து அது சார்ந்த விஷயங்கள் முன்னெடுக்கப்பட்டது, உலக அளவில் பேசப்பட்டது. அது பல நிறுவனங்களுக்கும், அதில் குறிப்பாக மருத்துவ நிறுவனங்களுக்காக இருக்கட்டும், உளவியல் நலன் சார்ந்த மென்டல் ஹெல்த் இன்ஸ்டிடியூட்ஸாக இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே அதை வலியுறுத்தும் விதமாக கொண்டு போய் சேர்த்தாங்க. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிக முக்கியமான ஒரு கருப்பொருளை மையமாக கொண்டு உலக மனநல நாள் கொண்டாடப்பட இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக மனநல நாளினுடைய கருப்பொருள் என்னன்னா access to service mental health in catastrophes and emergencies, அதாவது நெருக்கடிகள் மற்றும் மிக மோசமான பேரிடர் மற்றும் பல முக்கியமான சூழலியல் சார்ந்த சிக்கல்களில் ஒருவர் சிக்கிக்கொள்ளும் பொழுது அவங்களை மீட்டெடுப்பதற்கான உள நலன் சார்ந்த ஆலோசனைகளை, மருத்துவங்களை, முன்னேற்பாடுகளை, அதற்கு பின்னான முதலுதவிகளை வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான கருப்பொருளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய உலக மனநல நாள் கருப்பொருள் வலியுறுத்துது. இது சார்பாக பார்த்தீங்கன்னா அவுட்லுக் அப்படிங்கிற இந்த இதழ், இந்த இதழில் நிறைய முக்கியமான உளவியல் நலன் சார்ந்த கட்டுரைகள் வந்து அடங்கியிருக்கு. குறிப்பாக பிரிசன் அண்ட் பிரிசனர்ஸ், அதற்கு பிறகு to understand and be understand, இந்த மாதிரியான நல்ல உளவியல் கட்டுரைகள்லாம் இருக்குது. இந்தியாவில் கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி ஏழு மில்லியன் மக்கள் ஒன்று அல்லது அதற்கும் மேற்பட்ட உளவியல் சிக்கலோடு அல்லது மனநல பாதிப்போடு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சைலண்ட் கிரைசிஸ் அப்படிங்கிற வார்த்தையை கூட அதில் பயன்படுத்தி இருந்தாங்க. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய தனி மனிதர்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உளவியல் சிக்கல்களை சரிவர கவனித்து கொள்ளாமல் இருப்பது ஒரு அமைதியான பிரச்சனையாக இன்னைக்கு வளர்ந்துக்கிட்டே வருது. ஒரு சைலண்ட் கிரைசிஸாக உருவாகிக்கிட்டே இருக்கு. இது என்றைக்கு வேண்டுமானாலும் பெரிய அளவில் வெடிக்க வாய்ப்பு இருக்கு. அல்லது இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஏதோ ஒரு சிக்கல், ஏதோ ஒரு பொது பிரச்சனை, இந்த மாதிரி பல தனி மனித பிரச்சனைகளுடைய கூட்டு விளைவு தான் அப்படிங்கிறத நாம் இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு நினைவிருக்கும், கடந்த ஆண்டு வயநாட்டில் நடந்த நிலச்சரிவு. அந்த நிலச்சரிவு அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு நாளில் பலருடைய வாழ்க்கை புரட்டி போடப்பட்டுச்சு. அந்த வாழ்க்கை புரட்டி போடப்பட்ட பிறகு அவங்களுடைய நிறைய பேர் வந்து தாய் தந்தைய தாய் தந்தையரை இழந்த குழந்தைகள், அது மட்டும் இல்லாமல் நிறைய அப்பா அம்மா வந்து குழந்தைகளை இழந்திருக்காங்க. நிறைய பேர் தங்களுடைய உறவுகள், தங்களுடைய லவ்ட் ஒன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தங்களுடைய அன்பிற்குரியவர்களை இழந்து அதனால அவங்க பெரிய அளவில் பாதிப்புகளுக்கு உள்ளாயிருப்பாங்க. ஸோ இந்த வயநாடு லேண்ட்ஸ்லைடு ஆகட்டும், அதற்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மூணார் லேண்ட்ஸ்லைடு ஆகட்டும், வடநாட்டில் நடந்திருக்கக்கூடிய மற்றொரு லேண்ட்ஸ்லைடு ஆகட்டும், இது எல்லாமே ஒரே நாளில் நடந்த ஒரு கேட்டஸ்ட்ராஃப், அதாவது ஒரே நாளில் நடந்த ஒரு பெரிய ஒரு ஒரு பேரிடர் அப்படின்னு தான் அதை சொல்லணும். இந்த மாதிரியான ஒரு எமர்ஜென்சிஸ் அண்ட் கேட்டஸ்ட்ராஃப்ஸில் மனிதர்கள் பெரிய அளவில் மனநல பாதிப்புக்குள்ளாவாங்க. ஒரே நாளில் அவங்களுடைய வாழ்க்கை மாறி போயிடும். அப்போ அந்த மாதிரியான மிக நெருக்கடியான உளவியல் சூழலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து அவர்களை நார்மல் லைஃபுக்கு, இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு வருவது எப்படி அப்படிங்கிறதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான உலக மனநல நாள் கருப்பொருள் அப்படிங்கிறது வலியுறுத்துது. ஸோ இதை வந்து நாம் சரிவர செய்யணும். நாமளும் இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய மனிதர்களை பார்க்கும்போது அவர்களை இயல்பான மனிதர்களாக கருதி அவர்களோட நல்லா நட்பாக உரையாடணும். அவர்களோட முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷத்தை பகிர்ந்துக்கணும். அவர்களுடைய துக்கத்தை முடிஞ்ச அளவு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவர்கள் பகிரும் பொழுது அவர்களுக்கு உறுதுணையாக, ஆறுதலாக, தேறுதலாக இருந்து நாமும் ஒரு நல்ல நண்பராக, ஒரு நல்ல சமூகமாக இருந்து அவங்களுக்கு ஒரு நல்ல துணையை கொடுக்கணும், நல்ல உளவியல் துணையை, மனத்துணையை கொடுக்கணும் அப்படிங்கிறத அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இந்த வயநாடு நிலச்சரிவாக இருக்கட்டும், மூணார் நிலச்சரிவாக இருக்கட்டும், இப்படி இந்தியா முழுக்க நடந்த மிக மோசமான இயற்கை பேரிடர்களாக இருக்கட்டும், ஹத்ராஸில் வந்து அந்த நெரிசல்ல கூட்ட மரணங்களில் சிக்கி இறந்தவங்களாக இருக்கட்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கும்பமேளாவில் தமிழ்நாட்டிலே நடந்த ஒரு மரணமாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு பேருக்கும் மேற்பட்ட மரணங்கள், ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ள நிவாரணப் பொருட்கள் வாங்குவதற்காக கூட்டத்தில் நின்று மரணித்து போன அந்த ஐம்பது பேராக இருக்கட்டும், ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கரூரில் நடந்த அந்த துயர சம்பவத்தில் மரணித்த நாற்பத்தி மூன்று பேராக இருக்கட்டும், இந்த பிரச்சனைகளில் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே அவங்க மரணித்தாங்க அப்படிங்கிறத தாண்டி அவர்களுடைய உறவினர்கள் பெரும் அளவிலான மனநல பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பாங்க, உள பாதிப்புக்குள்ளாக இருப்பாங்க. அது ஒரு பெரிய போஸ்ட் ட்ரமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிஸார்டரை உருவாக்கி இருக்கும். அந்த ட்ராமாவை அவங்க மறக்கணும்னா, அந்த பிடிஎஸ்டியிலேருந்து அவங்க வெளியே வரணும்னா அதற்கு தகுந்த உளவியல் ஆலோசனையும் உளவியல் சிகிச்சைகளும் அதே நேரத்தில் நம்முடைய உறுதுணையும் தேவை அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம் உணரணும். இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கருப்பொருள் வலியுறுத்தக்கூடிய மற்றொரு முக்கியமான சம்பவமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து உலக மனநல நாளுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி. மற்றபடி இந்தியா முழுக்க நிறைய பள்ளிக்கூடங்கள் இருக்குது, நிறைய கல்லூரிகள் இருக்குது, நிறைய பல்கலைக்கழகங்கள் இருக்குது. ஆனால் இந்த பல்கலைக்கழகங்களில், இந்த கல்லூரிகளில், இந்த பள்ளிக்கூடங்களில் ஒரு எஜுகேஷனல் சைக்காலஜிஸ்ட் இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. பெரும்பாலான பள்ளிகளில் கிடையவே கிடையாது. தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது அப்படின்னு இந்த லைசால் விளம்பரத்தை சொல்கிற மாதிரி கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு இந்தியாவில் பெரும்பாலான இடங்களில் எஜுகேஷனல் சைக்காலஜிஸ்ட் அப்படிங்கிற ஒருத்தர் கிடையவே கிடையாது. சரி, இந்த இடத்துல சைக்காலஜிஸ்ட் இல்லைனா கூட பரவாயில்ல, ஜெயில்னு ஒன்று இருக்குது. இந்தியா முழுக்க பல சிறைகள் இருக்குது. அந்த சிறைகளில் கிளைச்சிறை, மத்திய சிறை, அப்படி பெரிய பெரிய சிறைகள்லாம் இருக்குது. இந்த சிறைகளில் ஜெயில் சைக்காலஜிஸ்ட்னு ஒருத்தர் இருக்கணும். ஏன்னா ஜெயிலுங்கிறது வெறுமனே பனிஷ்மெண்ட், ஒரு தண்டனையை கொடுக்கக்கூடிய இடம் மட்டும் அல்ல, அது ரீஹாபிலிட்டேஷன், மறுவாழ்வு கொடுக்கக்கூடிய, மனிதர்களை திருத்தி நல்ல மனிதனாக வெளியே போய் வாழுன்னு சொல்லி அவனை வந்து மன ரீதியாக அவனை மறுசீரமைத்து அனுப்பக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல ஜெயில் சைக்காலஜிஸ்ட்டுங்கிற ஒருத்தர் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். இந்தியாவில் எத்தனை சிறைகளில் jail psychologist இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அதுவும் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி ஜெயிலில் இருக்கக்கூடிய சைக்காலஜிஸ்டுக்கான பணியிடங்களையும் குறைக்கிறாங்க. இது போக சில்ட்ரன்ஸ் ஜெயில், அதாவது சிறார் சிறைக்கூடங்கள், இந்த சிறார் சிறைக்கூடங்கள்லையுமே இந்த சிறார் சீர்திருத்த பள்ளியாக இருக்கட்டும், கூர்நோக்கு இல்லங்களாக இருக்கட்டும், இங்கேயுமே கிட்டத்தட்ட சைக்காலஜிஸ்டுக்கான அந்த பணியிடங்கள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. அவங்களுக்கான தேவைங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ இந்த பணியிடங்களை இன்னும் அதிகரிக்கணும். மனநல ஆலோசகர்களுடைய சேவை அப்படிங்கிறது இந்த சமூகத்துக்கு இன்றியமையாத ஒரு தேவையாக இன்றைக்கு மாறி இருக்குது. இதை நாம் பயன்படுத்தி கொள்ளும் விதத்துல தான் நம்முடைய தனி மனித மனநலன்களாக இருக்கட்டும், ஒரு சமூகத்துடைய கூட்டு மனநலனாக இருக்கட்டும், எல்லாமே மேம்படும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். ரெண்டாவதாக, இந்த உளவியலாளர்களுக்கான கல்லூரி படிப்பு, பட்டப்படிப்பு அப்படிங்கிறதும் தமிழ்நாட்டில் மிக குறைவான கல்லூரிகளில் மட்டுமே இருக்குது. இந்தியாவிலையுமே பார்த்தா மிக குறைவான கல்லூரிகளில் மட்டும்தான் வழங்கப்படுது. அதனால இந்த கல்லூரி பட்டப்படிப்பாக இருக்கட்டும், அது ச அதை தாண்டி மேற்படிப்பாக இருக்கட்டும், இதெல்லாமே இன்னும் அதிகமாக வழங்கப்படணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கோரிக்கையும் இந்த இடத்துல வைக்கிறேன். அதே நேரத்தில் மனிதர்களாக, குறிப்பாக சமூகத்தில் வாழக்கூடிய நாம எல்லாருமே இந்த சமூகத்துடைய கூட்டு மன மனநலன் மேலே ஒரு பெரிய அக்கறை கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. குறிப்பாக இப்போ வந்து சூசைட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து யூடியூப்ல கிட்டத்தட்ட பேன் பண்ணுறாங்கன்ற லெவலுக்கே இருக்குது. ஆனாலுமே கூட இந்த சூசைடுங்கிற வார்த்தை ஏன் பேன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தை நாம தெரிஞ்சுக்கணும்.
சிங்கப்பூரில் நினைக்கிறேன், அங்கே தான் வந்து சூசைடுங்கிற வார்த்தையை வந்து அவங்க தடை செய்யும் போது அந்த வார்த்தையை தடை செய்ததுக்கு பிறகு அந்த சூசைடுக்கான ரேட் அப்படிங்கிறத ரொம்ப குறைவாக இருக்கிறத அவங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சுது. ஸோ இந்த வார்த்தை பயன்பாட்டின் மூலமாக காப்பி கேட் சூசைட் நடக்குது. அதாவது இதை பார்த்து மற்றவர்கள் செய்து தங்களை வந்து செல்ஃப் மர்டர் சூசைட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அதிகமாக வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ சில வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பதன் மூலமாகவும் கூட நம்மளால் வந்து ஒரு சமூகத்துடைய கூட்டு மனநலனை மேம்படுத்த முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அதனால் உங்களுடைய நண்பர்களை, உறவினர்களை, யாருன்னு தெரியாத மனிதர்களை கூட வன்சொல்லால் பேசுவதை விடுத்து இன்சொல்லால் அவர்களை முடிந்த அளவுக்கு கையாள முயற்சிங்க. ஸோ இறுதியாக என்னுடைய பிறந்த நாளுக்கான அந்த வாழ்த்தை வந்து நீங்கள் இப்போ கமெண்ட்ல தெரிவிக்கலாம். மனநலம் மண்ணுயிர் காக்கும், இனநலம் எல்லா புகழும் தரும். நம்முடைய மனநலை மேம்படுத்தி இந்த சமூகத்துடைய கூட்டு மனநலையும் மேம்படுத்தி இந்த இனத்தின் நலனை மேம்படுத்த இன இனத்தின் நலனை செழிக்கச் செய்வீர் என்பதை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி. நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.